அவசரப்படாதே தங்கமே. உன் கண்ணில் இப்பொழுது பட்ட இந்த காட்சி சாதாரணமில்லை. நீ எத்தனை நாட்களாக உள்மனதில் அழுது கொண்டு அம்மா என் துன்பம் எப்போது முடியும் என்று கேட்டு வந்தாயோ, அந்த கேள்விக்கான பதிலை இன்று நீ பெற்றிருக்கிறாய் மகளே. அதற்கு முன்னால் உன் வாழ்க்கை மாறும் என்று நம்பிக்கை இருந்தால் இந்த sabarimalaiyathirai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஓம் varahi தாயை போற்றி கமெண்ட் பண்ணுங்க. உன்னை விட்டு போகாமல் சுமந்த பிரச்சனைகளை இன்று தாய் கைவிடச் செய்யப் போகிறாள். ஆகவே நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை நம்பிக்கையோடும் அன்போடும் செய். வரும் பஞ்சமி இரவு 8 மணிக்கு பிறகு உன் பூஜை அறையில் அமைதியாக உட்காரு. இடது கையில் கொஞ்சம் மிளகு, 3 காய்ந்த மிளகாய், 1 ரூபாய் நாணயம் இவற்றை எடுத்து தொடை மேல் வைத்துக்கொள். வலது கையால் மெதுவாக மூடி வைத்துக்கொண்டு உன் மனத்தில் சுமையாக இருக்கும் ஒவ்வொரு துயரத்தையும் அன்னைக்கு மௌனமாக சொல்லு. பிறகு அந்த 1 ரூபாய் நாணயத்தை சுத்தமான துணியில் கட்டி அன்புடன் அன்னையின் பாதத்தில் வை. மிளகும் காய்ந்த மிளகாயும் வீட்டு வாசலில் கற்பூரத்தோடு சேர்த்து எரித்துவிடு. அந்த புகை மேலே ஏறும்போது உன் அனைத்து துன்பங்களும் சாபங்களும் தடைகளும் அம்மாவின் அருளோடு சேர்ந்து கரைந்துவிடும். இனி உன் வாழ்க்கையில் ஒளி மட்டுமே இருக்கும் மகளே.